அனைவருக்கும் வணக்கம். இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் தங்களது வாழ்நாட்களில் செய்யும் செயல்களில் முழுமைத்தன்மையை உணராமல் இருக்கும் நேரங்களும் இருக்கத்தான் செய்கிறது. இதில் தவறேதும் இல்லை. ஏதோ ஒரு தவறை அறிந்தும் தன்னை அறியாமலும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் சில நேரங்களில் செய்யத்தான் செய்கின்றன. அப்பொழுது மேற்கொண்ட செயலாகப்பட்டது முழுமையாக முழுமை பெறாமலும் சிறிதளவில் குறையோடும் தென்படும். தன்னை அறியாமல் செய்த தவறுக்காக நிச்சயம் மானுட பிறவிகள் மனதளவில் வருந்தி மன்னிப்பு கேட்பர். இன்னும் கூறப்போனால் அறியாமல் அல்லது அறியாமையால் செய்த தவறுக்கு ஒரு மனமானது நிச்சயம் வருந்தும். இந்த வருத்தத்தின் வெளிப்பாடே மன்னிப்பு. இந்த வருத்தமானது ஏன் வருகிறது என்று கேட்டால், தவறு நிகழும் என்று தெரியாத நிலையிலும் தவறு நிகழ்ந்த பிறகு ஏற்படும் உண்மையான பயம் மற்றும் குழப்பத்தினாலும் என்று சொன்னால் மிகையாகாது. தெரியாமல் நிகழ்ந்த இந்த தவறால் நம்பிக்கையை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டதே என்ற தர்ம சங்கடத்தாலும் தான் வரும். தனது மன்னிப்பை உகந்த நபரோ அல்லது மனிதர் இல்லாத மற்ற ஜீவராசிகளோ ஏற்றுக்கொண்டால் போதும் என்றே இந்த வகையான மனம் விரும்பும். உகந்த நபர் மன்னித்து விட்டார் என்றால் இந்த தவறை நினைத்து பயங்கொள்ளாதே, சங்கடத்திற்கு ஆளாகாதே, தவறை திருத்திக்கொள் என்று கூறியதாக அர்த்தம். இந்த இடத்தில் அறியாமல் செய்த தவறுக்காக ஒரு மானுட பிறவி மன்னிப்பு கேட்பதிலும் அர்த்தம் இருக்கிறது. மன்னிப்பு என்னும் வார்த்தை தர்ம சங்கடத்திலும் கவலையிலிருந்தும் தெரியாமல் நிகழ்ந்த தவறால் ஏற்பட்ட குற்ற உணர்விலிருந்து விடுபடுவதற்காகவே உருவாக்கப்பட்ட வார்த்தையாகும். இந்த மன்னிப்பின் அர்த்தம் அறியாமல் நடந்து கொள்ளும் மானுட பிறவிகளும் இருக்கின்றனர். தெரிந்தே செய்த தவறு என்பது தெரியாமல் செய்த தவறிலிருந்து வேறுபட்ட ஒன்றாகும். தெரிந்து செய்த தவறுக்கும் மன்னிப்பு என்னும் வார்த்தை உறுதுணையாக இருக்கும். அது எப்பொழுது என்று கேட்டால், மனமறிந்து செய்த தவறுக்காக வருந்தி ஒருவர் இனி வருங்காலங்களில் இந்த வகையான தவறை செய்த குற்றத்தையோ அல்லது தீங்கையோ செய்யக்கூடாது என்று நினைத்தால் இந்த மன்னிப்பு என்னும் வார்த்தையை உபயோகிக்கப்படும். இந்த மன்னிப்பு என்னும் வார்த்தையின் உபயோகத்திற்கு பின் தெரிந்து ஒரு தவறை செய்யாமல் இருந்தால் இங்கு மன்னிப்பு என்னும் வார்த்தைக்கு மதிப்பும் அர்த்தமும் உண்டு என்றே அர்த்தம். அறிந்து செய்த தவறை மன்னிப்பு என்ற வார்த்தைக்கு பிறகு மீண்டும் செய்தால் மன்னிப்பு என்னும் வார்த்தைக்கு மதிப்பில்லாமலும் போகும். மன்னிப்பு என்னும் வார்த்தையின் அர்த்தம் அறியாத மனமாகவும் தான் இருக்க முடியும்.
இந்த மன்னிப்பின் அர்த்தம் அறிந்த மனமானது முடிந்தவரை தீங்கையும் தவறையும் செய்யாது நன்மை ஒன்றை மட்டுமே செய்து சரியான பாதையில் நடக்கும் மனமாகத்தான் இருக்கும். இந்த மன்னிப்பின் மகத்துவத்தையும் அர்த்தத்தையும் புரிந்து கொள்ளாத மனம் நிச்சயம் மீண்டும் மீண்டும் செய்த தவறை செய்து தீய வழியில் நடந்து தர்மத்தை கடைபிடிக்காமலும் இரக்க குணம் அற்றும் தான் காணப்படும். ஆக மன்னிப்பின் அர்த்தத்தை அறிந்து மகத்துவமான மனிதராக வாழ்வதே உத்தம காரியமாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.